அன்பானவர்களே, நம்ம ஆண்டவர்கிட்ட போறது தான் ரொம்ப முக்கியம். தனக்கு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம இந்த மனுஷன் என்ன செஞ்சான்? பிசாசுனால பீடிக்கப்பட்டாலும் எது அவனை இயேசு கிட்ட தள்ளிக்கிட்டு போச்சுன்னு தெரியல. இயேசு தூரத்துல வரார், இவன் ஓடுறான், இவன் ஓடுறான். ஆண்டவரே என்ன வதைக்காதீங்கன்னு சொல்றதுக்காக ஓடுறான். அவனுடைய அந்த நிலை கடைசியில் இந்த பகுதியில் இந்த 20 வசனத்துக்கு மேல 16, 17, 18 வசனங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா, அந்நாள் வரைக்கும் அந்த ஊர்ல இருக்கிறவங்க இவனை பார்த்து பயந்தாங்க, ஒதுக்கி வச்சாங்க. இவனும் தனக்கு என்ன நடக்குதுன்னு தான் தெரியாம வாழ்ந்துகிட்டு இருந்தான். ஆனால் இயேசுவின் அந்த உறவு கிடைத்த பிறகு, இயேசுவின் தொடுதல் கிடைத்த பிறகு, பேயை ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையிலிருந்து, பாவத்தை, சாபக்கட்டுகளை, அவமானத்தை, இருளான வாழ்க்கையின் பாதையை அவன் வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் அகற்றின பிறகு மக்கள் அவனை பார்த்தாங்க. அவன் எப்படி தெரியுமா இருந்தான்? ஆடை அணிந்து கொண்டு தெளிவாக அமர்ந்திருந்தான். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. அவனுடைய அவமானத்திற்கு ஆண்டவர் முற்றுப்புள்ளி வச்சார். அவன் அடைந்து வந்த நோய்க்கும் அவன் அடைந்து வந்த துன்பத்திற்கும் தனக்கே புரியாம இருந்த நிறைய காரியங்களுக்கும் ஆண்டவர் அன்றைக்கு பதில் கொடுத்தார். இன்றைக்கு உங்களுக்கு பதில் கொடுக்கணும்னு சொன்னா நீங்க ஆண்டவர் இடத்துல நல்லா ஜெபியுங்க. நம் ஆண்டவர் மட்டும்தான் உங்களுக்கு சுகத்தை கொடுக்க முடியும்.